பேருந்தில் எனக்கு ஜன்னலோரம், பின்வாச முற்றத்திலே துளசி மடம். இந்த வரிகளுக்கு ஏற்ப நான் வந்து சற்று ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக பேருந்திலே பயணம் செய்தேன். அதுவும் எனக்கு கிடைச்ச இடம் வந்து கரெக்டாக ஜன்னல் ஓர இருக்கைகள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குளிர்ந்த காற்று, அழகான இயற்கை இயற்கையை ரசிச்சுட்டு வந்தேன். எப்படின்னா நம்ம வந்து அந்த மேகங்கள், சூரிய உ நான் அதிகாலையில் போனேன்னா சூரிய உதயத்தை சூரிய உதயத்தை பார்த்தேன். அழகான புல்வெளிகள், பறவைகள் பறந்து செல்வது, மனிதர்கள் நடந்து போகிறது, அப்புறம் வந்து சாலைகளில் வந்து அங்கங்கே மனிதர்கள் கூட்டமாக நிற்கிறது போன்ற பலவிதமான இயற்கையான காட்சிகளையும் மனிதர்களையும் பார்த்தேன். இது மனதுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. அப்போ எனக்கு வந்து அந்த பேருந்தில் பயணம் செய்யும் போது கிடைச்ச அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல பலவிதமான மனிதர்களை சந்திக்க முடியும்னா அது நான் வந்து இப்போ நான் வந்து பயணம் செஞ்ச பேருந்தில் தான். அதாவது ஒரு ஒரு இன்பமான செய்தியை நோக்கி பயணம் செய்கிறவங்க, க கஷ்டத்தை நோக்கி பயணம் செய்கிறவங்க, ஒரு வேலைக்காக போகிறவங்க, ஒரு இன்ப நிகழ்ச்சிக்காக போகிறவங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக பலவிதமான காரணங்களுக்காக பேருந்தில் பயணம் செய்கிற பலவிதமான மனிதர்களை ஒரே இடத்துல பார்க்க முடிகிறது அன்றைக்கி நான் அன்றைக்கி நான் வந்து கண்ணோட பார்த்தேன், உணர்ந்தேன். அதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் கை குழந்தைகளோட வர்றவங்க, வயசானவங்க, சிறுவர் சிறுமிகள், பள்ளிகள் கல்லூரி செல்கிற மாணவ மாணவிகள், அப்புறம் வந்து புதுமண தம்பதிகள் போன்ற பலவிதமான ந விதவிதமான மனிதர்களை வந்து நம்ம ஒரே இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் நான் அப்போ நான் பார்த்ததுல வந்து எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, அந்த இடத்துல வந்து பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ம முடிஞ்ச ஓரளவுக்கு இப்போ அதில் வந்து பயணம் செய்கிற ஆளுமே வந்து கொஞ்சம் ஓரளவு நடுத்தரமான குடும்பம் சேர்ந்தவங்க வந்து பயணம் செய்கிறாங்க. ரொம்ப கூலி வேலைக்கு போகிறவங்க, கொத்த வேலைக்கு போகிறவங்க, கடலுக்கு போகிறவங்க, ஒரு வேலைக்காக இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு செல்கிறவங்க, மேக்ஸிமம் அதில் போகிறவங்க எல்லாருமே வந்து நார்மலான பீப்புள்ஸ் தான். அப்போ நான் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, நம்மளை விட நம்ம பெட்டராக இருக்கவங்கள பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்கிறோம், நல்லா இல்லை, நான் வந்து இப்படி இல்லையே, அப்படி இல்லையேன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல பயணம் செய்யும்போது எனக்கு தோணுச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை முடியாத அளவுக்கு வந்து உடம்பு பெரிய இப்படி பாடி பில்டர் மாதிரி இருக்காது, அழகும் பெருசாக இருக்காது, கருப்பாக இருப்பாங்க. அப்போ நம்ம அதை வந்து நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், நம்மளை விட பெட்டராக இருக்கவங்கள பார்த்து பார்த்து நம்ம வந்து நம்ம நம்ம நம்மளே குறைச்சிக்கிறோம். ஆனால் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா, இந்த வரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை வந்து நான் அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள தான் நான் இந்த காணொலியை பதிவு செஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கும் அனுபவங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கமெண்டில் நீங்கள் பதிவு செய்யுங்க. பேருந்தில் பயணம் செய்யும் போது நீங்கள் பெற்ற அனுபவங்கள், அந்த கிடைச்ச ஒரு நல்ல ஒரு செய்திகள், ஒரு கண்கொள்ளா காட்சிகள், இயற்கையை ரசித்தது நீங்கள் பதிவிடலாம். எனக்கு வந்து அதுதான் மனசில் முழுக்க முழுக்க தோணுனது என்னென்னா, ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல பலவிதமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய இடமா நான் பார்க்கறது பேருந்து மட்டும்தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உன்னை போல் பிறரையும் நேசி, பேசுமுன் கொஞ்சம் யோசி. Anbu Arakkan.